எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பேர் Sikkal Stalin. யூடியூப் போய் பாருங்கள். ஓகே, நல்லா இருப்பீங்க, நல்லா நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒரு 10 நிமிஷம் இருக்கும் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன வீடியோ பார்த்தேன்னா, ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். இருக்கார் வழக்கறிஞர் ஐயா ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து ஒரு சேனலில், அந்த சேனலோட பேர் சொல்ல நான் விரும்பலை, அந்த சேனலில் ஒரு பொண்ணு வந்து அவங்களை பேட்டி காண்றாங்க, நேர்காணல் காண்றாங்க. அப்படி கேட்கும்போது எந்த டாபிக் பற்றி அவங்க பேசுகிறாங்கன்னா, ஒரு இப்போ நீங்கள் விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, சிறகடிக்கும் ஆசைன்ட்டு ஒரு சீரியல் போயிட்டுருக்கு. அந்த நாடகத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரியும். என்ன தெரியும்? சுருதி நாராயணன்ட்டு ஒரு பொண்ணை பற்றி தெரியும் உங்களுக்கு. அதனால தான் அந்த சிறகடிக்கும் ஆசை அந்த சீரியலே பார்த்தீங்கன்னா ஓடுது. ஆஹா, விஜய் டிவியில் ஓடுதா அப்படின்ட்டு எனக்கு தெரியும், மற்றவங்க எப்படி தெரியல. அப்போது அந்த பொண்ணோட வீடியோ வந்து எங்கே பார்த்தாலும் பரவிட்டுருக்கு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. அது என்னன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த உள்ள டேரக்டர் வந்து என்னென்ன சொல்கிறாரோ அத்தனை இந்த பொண்ணு பண்ணுச்சு அப்படின்ட்டு ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. அந்த வீடியோ சொன்னாங்க, அந்த ஏஏ வீடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க தான் சொல்கிறாங்களே தவிர அந்த பொண்ணு சொல்லலை. அந்த பொண்ணு சொன்னாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நேரடியாக வந்து ஒரு சேனல்லையோ ஒரு அது ஏன் வீடியோ இல்லை, நான் பண்ணலை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலைன்னா, அது நடித்தது உண்மை தான். அந்த பொண்ணு தான் பண்ணியிருக்கு எல்லாமே. எதுக்காக? வாய்ப்புக்காக பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த சீரியல் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு நடிச்சிருந்துருக்கு. அந்த சீரியலில் அந்த பொண்ணு ஹீரோன் ஆகணும், ஆக்டர் ஆகணும், அந்த பொண்ணு மெயினாக நடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாய்ப்பு கேட்டிருக்கும் போது வாய்ப்புக்காக அந்த டேரக்டர் பயன்படுத்தியிருக்கான் அந்த பொண்ணை. அந்த கேட்க வேணா டேரக்டர் என்னென்ன சொன்னானோ அந்த பொண்ணு பண்ணியிருக்கு. பண்ண உடனே அந்த வீடியோலாம் வந்து அது என்ன பண்ணாங்கன்னு தெரில, ஃபுல்லாக பரவிடுச்சு. அதை விட்டுருங்க. இப்போ அந்த பொண்ணு கேட்குது, ஏன் நீங்கள் பார்த்தீங்க, ஆம்பளைங்க பார்க்கறதுனால தான் தப்பாக போயிட்டு அப்படின்னு பொண்ணு சொல்லுது. ஆம்பளைங்க பார்க்க தப்பாக போயிட்டுன்னா புரியல. ஏம்மா, உன்னை வந்து தப்பாக பேசுகிறான், உன்னை வந்து இதை பண்ண போகிறான், உன்னை அடிச்சுட்டு கூப்பிட்றான், இதை பண்ண போகிறான் அப்படின்னு நீ என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நல்ல பொண்ணாக தான் என்ன பண்ணிருக்கணும்? நான் அதை பண்ண மாட்டேன், நீ இப்படி கேட்குறேன்னு ஒரு செருப்பால் அடிப்பேன், இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு இந்த பொண்ணு பேசியிருக்கணும். ஏன் பேசலை? இந்த மாதிரி அந்த வழக்கறிஞர் ஐயா கேட்குறாருல, அதுக்கு கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடிஞ்சா? முடியல. என்ன ஆம்பளைங்க ஆம்பளைங்க தப்பாக சொல்கிறியே, ஆம்பளைங்க எல்லா ஆம்பளைக்கும் உனக்கு தப்பாக தெரிவானா? ஆ, உன்னை பெத்தவன் அப்பா தானே, உன் அப்பா தானே உன்னை பெத்தான், அவனும் ஆம்பளை தானே. அப்பங்காரன் ஃபுல்லாக தப்பாயிடுறான் உனக்கு. ஆ, நான் கேட்குறேன், நான் தெரியாம கேட்குறேன். நீ இப்போ ஆம்பளைங்க ஆம்பளைங்கிற, உன்னை பெத்தவன் ஒரு ஆம்பளை தான். ஆம்பளை யார்? உன் அப்பன். அப்போ நினச்சி பாரு. ஏமா அவன் டைரக்டர் கேட்குறான்னா நீ எதுக்குமா அவுத்து காட்டுற? இதே கேள்வி கேட்ட, எங்களுக்கு வாய்ப்பு வேணும், நான் பண்ணுவேன்னு. வாய்ப்பு நான் கேட்குறேன். அந்த அவன் கேட்ட கூட கேட்ட அவங்க தான் காட்ட சொல்கிறாங்களா ஐயா? அவங்க வந்து சொல்கிறாங்க, செய்கிறோம். ஏன் செய்கிற? எதுக்கு செய்கிற? உனக்கு அப்போ வந்து அதை காட்டினா உனக்கு வாய்ப்பு வரும், பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்ற. அப்போ காட்டி தான் ஆகணும். அப்போ காட்டி போட்டு நீ அவன் இவன் பார்க்குறான் அவன் பார்க்குறான்னா, அம்மா பார்த்தா என்ன பண்ணுவான்? அனுப்ப தான் செய்வான். பார்த்தா என்ன பார்க்க செய்வான். அப்போ நீ பார்க்குறவன் ஃபுல்லாக தப்பாக சொல்லுவியா? நீ எதுக்குமா அவுத்து காட்டுற? இப்போ ஆம்பளைங்க இருக்காங்கல்ல, இப்போ ஆம்பளைங்க ஹீரோனா எப்படி காட்டல? அல்டிமேட் அஜித் அவர் வந்து உடம்புல ஏகப்பட்ட தையல் போட்டிருக்காருமா. அவர் இப்போ சாதிச்சு உள்ள, அவர் சாதிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வெளில வரலையா? ஆ, இப்போ நடிகர் விக்ரம் அவருக்கு ஒத்த காலம் முடிய முடியாது. ஒரு ஆக்சிடென்ட்டில் போயிட்டு அவருக்கு அந்த காலை வந்து முடியாமல் போயிட்டு அந்த காலை சரி பண்ணி இப்போ அவர் வந்து சாயப்படத்தில் ஓடலையா? ஆ, ஓடவே முடியாது அவரால், ஓடலையா? அவர் என்ன உடம்ப காட்டி அவர் ஃபுல்லாக அவுத்து போட்டால் வந்தார். ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஆ, அவுத்து நீங்கள் உங்களுக்கு பொழைப்பு என்னன்னா, நீங்கள் திறமையில வர மாட்டீங்க. அவுத்து காட்டிட்டு அவங்க கூட ஒன்றா இருந்துட்டு அப்படி தான் சான்ஸ் கிட்ட வந்திருக்கீங்க. நான் பொதுவாக சொல்கிறேங்க, எல்லாரும் சொல்லலை. இந்த வீடியோ யார் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, பொதுவாக சொல்கிறேன். என்னோடய ஆதங்கத்தை கொட்டுறேன். அந்த ஐயா கேட்ட கேள்விக்கு அந்த பொண்ணு வந்து பேசின பேச்சுக்கு சொல்கிறாங்க. உன்னைய இந்த சேனலை உட்கார வச்சு உன்னை கேள்வி கேட்க சொன்னது யார்? இல்லை அவங்களா சொன்னாங்களா? நீயா அந்த கேள்வி கேட்டியா? ஆ, உன்னை மாரி பொண்ணை நான் பார்த்தே கிடையாது. இப்படி கேட்குற ஒரு கேள்வி கேட்குற? ஆ, நீ பொண்ணா இல்லை வேற எதுமா? ஒரு சேனலை நம்ம ஆரம்பிக்கிறோம்னா ஒரு சேனலில் உட்காந்து என்ன எதுக்கும் சலிக்காமல் பதில் சொன்னார் ஐயா. செருப்பாக அடிச்ச மாதிரி இருந்துச்சு அவர் சொன்ன பதில். ஒவ்வொரு பதிலும் உன்னை வந்து செருப்பாக அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி பேசினார். சத்தியமாக சொல்கிறேன், நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே அவர் கேட்டிருக்காரு. அப்போ காசுக்கு அதெல்லாம் பண்ணுவேன் நீ உன்னை வந்து நான் நீ கேட்குற, ஆமாம், ஒரு நாங்களும் காசு பண்ணி சம்பாதிக்கிறோம், போன வரணும் அப்படிங்கிற. அப்போது நீ அவன் உனக்கு காசு வேணும்னா அவன் சொல்லுவான், நீ அதை செஞ்சுருவ. நீ நாங்கள் அப்படி பண்ண மாட்டோமே. நாங்கள் இல்லை, அந்த சினிமா ஆக்டர் சொல்கிறேன். அவங்க யாரும் பண்ண கிடையாது. இப்போ ஆம்பளை ஆதிக்கம் ஆம்பளை அதிகாரம்னா எதுக்குமா ஒத்துக்கிற? எதுக்கு நீ ஒத்துக்கிறேங்கிற?
சரியா ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கேட்க வேண்டிய கேள்வி அத்தனையும் கேட்டீங்க நீங்கள். உங்களுக்கு பெரிய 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 நன்றியா, நன்றி. உங்கள் காலத்தொட்டு கும்பிட்டா கூட அந்த படம் முடியாது. நீங்கள் அப்படி கேட்டீங்க, கேள்வி கேட்டீங்க. அந்த பொண்ணை செருப்பாக அடிச்ச மாதிரி இருந்துச்சு, அப்படி கேள்வி கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. யாரையும் புண்படுத்தும் நோக்கம் நான் பேசலை. எல்லாருக்கும் நன்றி.